சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். தென்திருப்பேரையில் உறைந்திருக்கும் ஈசனின் திருநாமம் திரு கைலாசநாதர், இறைவியார் திரு பொன்னம்பல நாச்சியாள். இது புதன் ஸ்தலமாக கருதப்படுகிறது. நீங்கள் அனைவரும் இத்தலத்திற்கு வந்து இறைவன் அருள் பெற்று செல்லுங்கள். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நான் கைலாசநாதரை பற்றி பாடல் இயற்றி பாடியுள்ளேன். நீங்கள் அனைவரும் கேட்டு பாடி மகிழுங்கள். சிவ சிவ. அழகிய திருவுருவான ஆதிசிவனே, அழகிய திருவுருவான ஆதிசிவனே, கொன்றையும் பிறையும் அணிந்தவனே, கொன்றையும் பிறையும் அணிந்தவனே, சிவ சிவ என்று சிவமாய் வாழ்ந்திட வழிகாட்டிடும் செஞ்சடையானே. சிவ சிவ என்று சிவமாய் வாழ்ந்திட வழிகாட்டிடும் செஞ்சடையானே. ஆற்றங்கரையே தாமிரபரணி நதியே, ஆற்றங்கரையே தாமிரபரணி நதியே, ஜீவ நதியாய் ஓடிடும் புண்ணிய நதியே, அகஸ்தியர் கையினால் உருவான திரு கைலாச நாதனின் ஆலயமே. அகஸ்தியர் கையினால் உருவான திரு கைலாச நாதனின் ஆலயமே. இசைத்தமிழும் இனிமையுமான ஈசனின் திருவாலயம், இசைத்தமிழும் இனிமையுமான ஈசனின் திருவாலயம், தென்திருப்பேரையெனும் சிறப்பிடமே. தென்னாட்டில் நவ கைலாயத்தின் ஓரிடமே, தென்னாட்டின் நவ கைலாயத்தின் ஓரிடமே. செவ்வரி ஓடிய கண்ணுடைய சிவனின் திருத்தலமே.
ஈகை குணமுடைய புதல்வர்கள் வாழும் ஊரிதுவே. ஈகை குணமுடைய புதல்வர்கள் வாழும் ஊரிதுவே. திரு அழகிய பொன்னம்பல நாச்சியாளுடன் இணைந்திருக்கும் பிரியமான ஈசனே. திரு அழகிய பொன்னம்பல நாச்சியாளுடன் இணைந்திருக்கும் பிரியமான ஈசனே. பார்ப்புகழும் பரம்பொருளே பரமேஸ்வரனே. உள்ளம் உருகிட வழிபடுவோர்களின் உள்ளத்தில் உறைந்திருக்கும் திருநீலகண்டனே. உள்ளம் உருகிட வழிபடுவோர்களின் உள்ளத்தில் உறைந்திருக்கும் திருநீல கண்டமே. உமையொரு பாகமாய் நின்றிருப்பவனே. சித்தத்தில் சிவமாய் அமர்ந்த பொன்னம்பலத்தவனே. சித்தத்தில் சிவமாய் அமர்ந்திருக்கும் பொன்னம்பலத்தவனே. உனுடம்பு உருக தவமிருப்போர்களுக்கு, உனுடம்பு உருக தவமிருப்போர்களுக்கு ஈசனின் திருவடி காண்பது நிச்சயமே. ஈசனின் திருவடி காண்பது நிச்சயமே. பூவுலகின் இயற்கையை காக்கும் இறைவனே. பூஜைகள் செய்து ஈசனின் திருவடி சேர்வோமே. பூஜைகள் செய்து ஈசனின் திருவடி சேர்வோமே. எமையாலும் ஈசனின் திருநாமம் போற்றிடுவோமே. எமையாலும் ஈசனின் திருவடி போற்றிடுவோமே. பொன்னம்பல நாச்சியாளின் நாயகனை நாம் சரணடைவோமே. வலக்காலை தூக்கி நடனமிடும் நடராஜனை வலக்காலை தூக்கி நடனமிடும் நடராஜனை பெருமையுடன் நாங்கள் வணங்கிடுவோம். ஏற்றமுடைய வாழ்வு தரும் ஆதிசிவனை, ஏற்றமுடைய வாழ்வு தரும் ஆதிசிவனை பாசமுடன் பக்தியுடன் பாடிடுவோமே. பசுமை வயல்களுடைய இருப்பிடமே, பசுமை வயல்களுடைய இருப்பிடமே. ஈசனின் தென்திரு பேரையனும் திருத்தலமே. ஐயம் நீங்கி, ஐயம் நீங்கி திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை முழு மனதுடன் நயம்பட ஓதிடுவோமே. ஐயம் நீங்கி திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை முழு மனதுடன் நயம்பட ஓதிடுவோமே. தூக்கிய திருவடியை பற்றி கொள்வோம், கங்கையை நீள் சடையில் ஏற்று முடிந்தவனை. தூக்கிய திருவடியை பற்றி கொள்வோம், கங்கையை நீள் சடையில் ஏற்று முடிந்தவனை. ஒன்றுபட்டு நிற்போம், ஒன்றுபட்டு நிற்போம், உளவார பணி செய்வோம். ஒன்றுபட்டு நிற்போம், உளவார பணி செய்வோம். புதன் ஸ்தலமே கைலாயநாதனின் திருத்தலமே. சிறுபருப்பில் நெய் தீபம் ஏற்றி விட்டாலே, சிறுபருப்பில் நெய் தீபம் ஏற்றி விட்டாலே வினைகளை களைந்தெறிவார் எங்கள் கைலாசநாதனே. ஓட்டம் பிடித்திடுமே, ஓட்டம் பிடித்திடுமே தீவினைகள் அனைத்தும். ஓட்டம் பிடித்திடுமே தீவினைகள் அனைத்தும் கைலாசநாதனின் திருநாமம் ஒலிக்கையிலே. கைலாசநாதனின் திருநாமம் ஒலிக்கையிலே.
ஆடி பாடி ஆனந்த கூத்தாடிடுவோம். ஆடி பாடி ஆனந்த கூத்தாடிடுவோம். வானெங்கும் வாழ்த்தொலிகள் எதிரொலிக்கட்டுமே. வானெங்கும் வாழ்த்தொலிகள் எதிரொலிக்கட்டுமே. ஔஷதம் வேண்டாம், அவ நம்பிக்கை வேண்டாம். ஔஷதம் வேண்டாம், அவ நம்பிக்கை வேண்டாம். ஈரேழு உலகை ஆள்பவனின் திருப்பாதத்தை பற்றிடுவோம்.